ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை மாவு ட்ரை ஃப்ரூட்ஸ் ப்ரெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஈஸ்ட் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் ரா சுகர் எடுத்திருக்கேன். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு ஈஸ்ட்டு. அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கால் கப்பு ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். நல்லா கலக்கிட்டு மூணு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கலாம். கோதுமை மாவு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். எனக்கு ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்ததில் பாருங்கள் கொஞ்சம் தண்ணி மிச்சம் ஆயிடுச்சு. நான் மொத்தமாக கால் கப்பு தான் எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு மேட்டு இல்லைனா ஒரு பலகை மேலே பிசைஞ்சிக்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆயில் ஊற்றி பிசையும் போது ப்ரெட்டு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசையணும் மாவு, அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஆயில் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பட்டர் கூட உபயோகப்படுத்திக்கலாம். பட்டர் போட்டிங்கன்னா கூட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு கப்பில் அப்படியே ஆயில் அப்ளை பண்ணிடலாம். ஒரு பவுலில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த மாவை எடுத்து வச்சு மேலே மிச்சம் இருக்க ஆயிலெலாம் போட்டு அப்படி நல்லா மூடி வச்சிடலாம். டபுள் ஆகி வரட்டும். அஞ்சு ப்ரூன்ஸு, அஞ்சு ஆப்ரிக்காட், ஒரு டேபிள் ஸ்பூன் ட்ரை கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் குட்டி குட்டியாக. எல்லாமே அளந்துக்கலாம். எனக்கு மொத்தமாக அரை கப்பு வந்திருக்கு. மாவு வந்து டபுள் ஆகிடுச்சு. அந்த மாவு அப்படியே போட்டு மறுபடியும் இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்ச நேரம் பிசைஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் சீட் போட்டுக்கலாம். இதிலே பம்கின் சீடு விருப்பப்பட்டாலும் போட்டுக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி, முந்திரி, பாதாம், இந்த மாதிரி எது விருப்பமோ அது எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம பிசை பிசைய அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் மாவில் எல்லா பக்கமும் பரவணும். அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி பிசையும் போது எல்லா இடத்துலையும் அந்த ஃப்ரூட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் பரவிடும். ப்ரெட்டு வேணும்னா நம்ம வீட்லேயே சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். மாவு ரெண்டாக பிரித்த மாவை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பின்னல் போட்ட மாதிரி போட்டுக்கலாம். நைஸாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி பின்னல் போட்ட மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நல்லா டைட்டாக சுருட்டி வச்சுக்கலாம். ப்ரெட்டு டீனில் நான் ஆயில் அப்ளை பண்ணி மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். அப்படியே நம்ம செய்து வச்சுருக்க ப்ரெட் மாவு எடுத்து அப்படியே உள்ளார வச்சுக்கலாம். மேலே அப்படியே ஆயில் அப்ளை பண்ணி ஒரு கிளிங் கிராப் போட்டு இதை டபுள் ஆகி வர வரலும் அப்படியே மூடி வச்சிடலாம்.
நான் இருக்க இடத்துல குளிர் ஜாஸ்தி, அதனால எனக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு இந்த மாதிரி பொங்கி வரத்துக்கு. இதை அப்படியே எடுத்து அவனில் வச்சுக்கலாம். ஒன் எயிட்டியில் கன்வென்ஷன் மோடில் ஐம்பது நிமிஷம் ஆச்சு எனக்கு பேக் ஆகிறதுக்கு. மேலே அப்படியே பட்டர் உருக்கி அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஆலிவ் ஆயில் தான் அப்ளை பண்ணேன். நல்லா சூப்பராக ப்ரெட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ப்ரெட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா ப்ரெட்டு சூடாக இருக்குங்க. அப்படியே காமிக்கிறேன், அப்படியே கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ப்ரெட்டை நல்லா புகை வருது, அந்தளவுக்கு சூடு இருக்குது. ப்ரெட்டு ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ப்ரெட் வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. நம்ம பேக்கரியில் வாங்க பாருங்கள், அதே டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உபயோகப்படுத்தின மாவு வந்து whole wheat flour. Thank you.